பெருசு மட்ட மத்தியானத்தில் நட்ட நடு ரோட்டில் நின்று கொண்டிருந்தார். அது அவருக்கு வாழ்க்கையின் இறுதிகட்ட சவாலாக இருந்தது. முன்னும் பின்னுமாக ஓடிய வாகன ஓட்டிகளின் தாறுமாறான வசவுகள் அவருக்கு உரைக்கவில்லை. பெருசுக்கு அருகில் ஒரு ஆட்டோ வேகமாக வந்தது. காலையில் வெளித்திண்ணையில் தட்டோடு பெருசு உட்கார்ந்த பொழுது மருமகள். திண்ணையில என்ன சிம்மாசனம் வேண்டிக்கிடக்கு எறங்கி கீழ ஒக்காரு என்றாள். இருந்த திண்ணையும் போச்சா என முணு முணுத்தவாறு கீழே உட்கார்ந்தார். அருகில் கட்டப்பட்டிருந்த நாய்க்கு ஏற்கனவே சோறு வைத்து அது தின்று தீர்த்து இருந்தது. பெருசுவின் தட்டைக்காட்டிலும் நாயின் தட்டு பளபளவென்றிருந்தது. பழைய சோற்றை பிழிந்து வைத்து நீர்மோர் ஊற்றிய மருமகளை தொட்டுக்கொள்ள ஊறுகாய் வைக்கமாட்டாளா என பெருசு ஏக்கமாய் பார்த்தார். அதை புரிந்து கொண்ட மருமகள் சோத்துக்கு கூட உப்பு போடல தொட்டுக்க ஊறுகாய் கொடுத்தா உடம்புல இன்னங்கொஞ்சம் தெம்பு வந்துரும் என்றாள். யாரிடம் போய் இதைச் சொல்வது மகன் அலுவலகத்திற்குப் போய்விட்டான். பேரன் பேத்திகள் பள்ளிக்கூடம் போய்விட்டனர். மருமகளைத்தவிர அங்கே இருக்கிற மற்றொரு ஜீவன் நாய் மட்டும்தான். பெருசு உப்பில்லா சோற்றைத் திங்க மனசில்லாமல் எழுந்து கொண்டார். அதை பார்த்த மருமகள் ரோசம் பொத்துகிட்டு வருதாக்கும் ஒம்புள்ள சம்பாதனையில வளர்ற புள்ளைகளுக்கே வயிறார சோறு போடமுடியல ஒனக்கு விருந்துகேக்குதாக்கும் எனக் கொந்தளித்தவள் அத்தோடு நிறுத்தியிருக்கலாம் திண்ணையிலேயே விழுந்துகிடக்கறதுக்கு ரோட்டுல அடிபட்டுச் செத்தாலும் போற உசுறு புண்ணியமா போகும் என அவள் சொன்னதும் ஆவேசத்தில் பெருசுவின் உடல் நடுங்கியது. ஆட்டோரிக்ஷா பலமாக மோதி தரதரவென இழுத்துச் சென்றதில் பெருசுவின் உயிர் பொசுக்கென போனது. மார்ச்சுவரியில் பரிசோதனைக்காக பெருசுவின் உடல் காத்திருந்தது. வெளியே வேப்ப மரத்தினடியில் உட்கார்ந்திருந்த மகனிடமும் மருமகளிடமும் ஒரு வக்கீல் நஷ்ட ஈடா 2 லட்சம் வாங்கியிரலாம் எனக் கூறியதும் மருமகளின் கண்கள் விரிந்தது. மாமனாருக்காக ஒரு சொட்டுக் கண்ணீர் மண்ணில் உருண்டது. என் மனதை பாதித்த இந்த கதை உங்கள் மனதையும் பாதித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.